ஹலோ வணக்கம், welcome to Akhilesh Jana vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். அதுபோல் நீங்களும் எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனே பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு எங்களோட சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் உளுந்தும் கோதுமாவும் போட்டு தோசை தான், நல்லா சாஃப்டான ஒரு தோசையும் பச்சை மிளகாய் சம்பலும் தான் செய்திருக்கிறோம். இதைத்தான் இன்றைய காணொலியில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களோட சேனலுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னம் எங்களோட சேனலை நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சுண்டு உடைச்ச உளுந்து எடுத்துருக்கிறோம். இப்போ இதை வந்து வடிவாக ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டு ஊற விடுவோம். ஊறினா போல் கழுவினா போ கழுவிட்டு காட்டுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தான் உளுந்தை வந்து கழுவி கொண்டிருக்கிறா. ரெண்டு மணித்தியாலமாக ஊற விட்டு நாங்கள் இப்போ வந்து ரெண்டு மணித்தியாலம் ஆயிட்டுது. அப்போ அம்மா வந்து உளுந்து கழுவிட்டுருக்குறா. உளுந்தெல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டா அந்த கொஞ்சம் கருப்பாக இருக்கிற இது கோதுகள் வந்து போகுதில்லை, பிரச்சனை இல்லை. இப்போ எங்களுக்கு தோசைக்குத்தானே. இப்போ நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். வடிவாக அந்த அரிக்கஞ்சட்டியிலெல்லாம் போட்டு வடிவாக எல்லாம் கிளஞ்சு எடுத்தவா, இல்லைன்னா சில உள்ள கல் இருக்கும்ன்றதுக்காக கிளஞ்செல்லாம் எடுத்தாச்சுது. இப்போ நாங்கள் இதை மிக்சியில் போட்டு அரைச்சி கொள்ளுவோம்.
ஒரு சுண்டு பச்சை கோதுமாவும் ஒரு சுண்டு வாட்டின கோதுமாவும் வந்து அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் பாருங்க, நல்ல பதத்துக்கு வந்து உளுந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாவுக்குள்ளே வந்து உளுந்தை விட்டு கரைச்செடுக்க போகிறோம். இதுக்குள்ள இப்போ நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து குழச்செடுப்போம். தேவைக்களவாக தண்ணியை விட்டு குழச்செடுப்போம். சில பேர் பச்சை கோதுமை மாவு மட்டும் போட்டும் தோசை சுடுவினம், சில பேர் வாட்டின கோதுமை மாவு போட்டும் தோசை சுடுவினம். நாங்கள் ஒரு சுண்டு பச்சை கோதுமை மாவும் ஒரு சுண்டு வாட்டின கோதுமை மாவும் போட்டு குழைக்கிறோம். ஒரு சுண்டு உளுந்து ஊற போட்டு நாங்கள் அம்மா என்ன செய்தாண்டா அரைவாசி உளுந்த அரை அரைச்சி எல்லாத்தையும் ஃபுல்லாக டோட்டலாக அரைச்சி எடுத்து போட்டு அரைவாசியை இட்டலி குழைக்க குழைச்சி வச்சுருக்கிறா. அதால் இப்போ நாங்கள் அரை சுண்டு உளுந்தில் தான் இப்போ நாங்கள் தோசைக்கு ரெண்டு சுண்டு மா எடுத்து குழைக்கிறோம்.
பார்த்திங்கன்னா அந்த மாண்ட கட்டிகள் ஒன்றும் இல்லாமல் வடிவாக தண்ணியில் நல்ல வடிவாக கரைச்சி எடுப்போம்.
நல்லா போதும். சின்ன சின்ன பூட்டி. அம்மா தோசை கையினும்.
தோச்சை பிள்ளைக்கு விளங்கிட்டு தோச்சை. அகிலேஷ் அகிலேஷ் இங்கே ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய்.
காய் பாட்டி ஈ பாவ்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குழைச்ச இந்த பருவம் வந்து காணும். ஆகலும் தண்ணியாக இருக்கக்கூடாது, உந்த பதத்தில் இருந்தால் காணும். இப்போ நாங்கள் இரவுக்குத்தான் இந்த தோசைக்கு வந்து நாங்கள் மாவை கரைச்சி வைக்கிறோம். நாளை காலையில் தான் இந்த தோசையை வந்து நாங்கள் சுட்டுக்கொள்ள போகிறோம். அந்த ஒரு மத்தியானம் ரெண்டு மணி அப்படித்தான் நாங்கள் உளுந்து ஊற வச்சு நாங்கள் மூன்று மணி தியாலத்துக்கிட்ட ஊற வச்சு அதை வடிவ மிக்சியில் போட்டு எல்லாம் கழுவி அரி அரிக்கன் சட்டியில் போட்டு எல்லாம் கிளஞ்சி எடுத்து அதை நாங்கள் மிக்சியில் போட்டு அடிச்செடுத்து இப்போ நாங்கள் மாவாக வந்து குழச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்படியே வெ இருக்கட்டுக்கும். நாளைக்கு காலையில் பார்க்கல இது வந்து புளிச்சிருக்கும். காலையில் பார்ப்போம் இப்படி வந்திருக்குண்டு. பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலமே ஆயிட்டுது. பாருங்க, நாங்கள் கரைச்சி வச்ச தோசை மாவு வந்து வடிவாக புளிச்சு வந்திருக்குது. பார்த்தீங்களோ? நாங்கள் இதுக்கு மஞ்சள் போட்டுருக்குறோம். சில பேர் மஞ்சள் போடாமலும் தோசை சுடுவினம். உங்களுக்கு விருப்பம்ண்டா மஞ்சள் போட்டு சுடுங்கோ, விருப்பம் இல்லாட்டி மஞ்சள் போட தேவையில்லை. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கொள்ளுவோம். உப்பு தூள் தான் நாங்கள் போட போகிறோம். வடிவாக கலந்து விடுவோம். இந்தளவு பதமே காணும் எங்களுக்கு. அதில் தண்ணியும் இல்லாமல் ஒரு அளவாக இருக்குதானே. இந்த பதத்திலேயே நாங்கள் சுட்டுக்கொள்ளலாம்.
அடுப்பை வந்து போட்டு தோசைக்கல்லை ஹீட்டாக விடுவோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு போட்டாச்சுது. நாங்கள் எண்ணெய் சீலையால் தடவி விடுவோம். ஹீட்டாகட்டும். பார்த்தீங்கன்னா தோசைக்கல் ஹீட் ஆகிட்டுது. இப்போ நான் மாவை வந்து விட்டுக்கொள்ள போகிறேன். வேகட்டுக்கும். பார்த்தீங்கன்னா வேகிட்டுது. இப்போ நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விடுவோம். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லபடியாக வேகிட்டுது. இதையும் எடுத்துக்கொள்கிறேன். அடுத்த தடவையும் எண்ணெய் சீலையால் வந்து தடவிக்கொள்வோம். மாவை வந்து விட்டுக்கொள்கிறேன். வேகட்டுக்கும். பார்த்தீங்கன்னா வேகிட்டுது. இப்போ நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு திருப்புவோம். பாருங்க, அந்த கல்லில் ஒட்டாமலுக்கு வருது. நீங்கள் விரும்பினா இதுக்கு நெய் விட்டு நெய் தோசையாக சுடலாம், நல்லெண்ணெய் விட்டு நல்ல எண்ணெய் தோசை சுடலாம். நீங்கள் தோசையை வந்து இப்படி பரப்பிட்டு அதுக்குள்ளே நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டின வெங்காயம் பச்சை மிளகாயை மேலால் தூவிட்டும் நீங்கள் சுட்டெடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் இப்போ நார்மல் தோசையாக வந்து சுட்டெடுத்துட்டு பச்சை சம்பல்லாம் செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் சம்பல் செய்ய போகிறோம். முதல்ல வந்து தோசையை கொஞ்சத்தை சுட்டெடுத்து போட்டு சம்பல் வேலையை பார்ப்போம். உருளைக்கிழங்குல மசாலா மாதிரி செய்துட்டு நீங்கள் தோசையை இப்படி திருப்பி போட்டு இதுக்குள்ளே மசாலாவை வச்சுட்டு நீங்கள் தோசையை மடிச்சுட்டு சுட்டெடுத்தீங்கன்னா ஒன்றுமே தேவையில்லை. மசாலா தோசை வந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் வேகி இருக்கும். பார்த்தீங்களோ, இதை நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். அடுத்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் எண்ணெய் வந்து தடவ வேணும். சில பேர் கடதாசியில் வச்சு தடவினம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் வந்து துணி துணியால் தான் தடவிக்கொள்கிறோம். அடுப்பு நல்லா கூட எரியுது, கொஞ்சம் குறைக்க வேணும்.
நல்லா சுட சுட நல்லா சாஃப்டான தோசை. அன்றைக்கு நான் உங்களுக்கு கடலை பருப்பு தோசை செய்து காட்டினான். இது வந்து உளுந்து தோசை. நாங்கள் இப்போ உளுந்துக்கு கோதுமை மாவு போட்டு செய்திருக்கிறோம். நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் அரிசி மாவும் போடலாம், குரக்கன் மாவும் போடலாம். நாங்கள் தோசை என்றாலே கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுறது. இப்போ நான் ரெண்டு தோசை சுட்டுட்டேன். மூன்றாவது தோசை தோசைக்கல்லில் போட்டிருக்கு. இது வந்து வேகை கொண்டு வருது. இந்தியாவில் தோசைமா இட்லிமா எல்லாம் அப்படியே விற்கினம். இங்கே வந்து நான் அறிஞ்ச வரைக்கும் இல்லை, நாங்கள்லாம் செய்து சாப்பிட்றது. பார்த்திங்களா, அந்த அடுப்பு கொஞ்சம் ஹீட்டானபடியாக கொஞ்சம் கருகிற மாதிரி வந்துட்டுது. நான் அடுப்பை வந்து நல்லா குறைச்சிட்டேன். நல்லா இருக்குது தோசை. உப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு காணாட்டி நீங்கள் மாவுக்குள்ளே உப்பை போட்டு ஒரு தோசையாக சுட்டு எடுத்துட்டு உப்பு காணுமோன்னு பாருங்க. காணாட்டி மாவுக்குள்ளே தேவையான அளவு உப்பை போட்டு கலந்து போட்டு சுட்டுடுங்கோ. இப்படியே நாங்கள் தோசையை வந்து சுட்டுட்டு பார்ப்போம். வாங்க, இப்போ நாங்கள் பச்சை மிளகாய் சம்பல் செய்கிறதுக்கு போவோம். அம்மா வந்து கண்டினியூவாக தோசையை சுட சொல்லி விட போகிறேன். நான் இங்கால சம்பல் செய்ய போகிறேன். இப்போ நாங்கள் சம்பல் செய்கிறத பார்ப்போம். சம்பல் செய்து முடிய சாப்பிடுவோம். சாப்பிடக்குள்ள பார்ப்போம். இப்போ நாங்கள் சம்பல் செய்வோம் வாங்கோ. அம்மா பாருங்க, எண்ணெய் தோசை சுடுறா. நல்லெண்ணெய் வந்து மேலே விட்டுட்டா. நான் தான் இதை இப்படி செய்கிறேன். பார்த்தீங்களோ, எண்ணெய் தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்த தோசைக்கு வந்து எண்ணெய் விட போகிறா. தோசை வந்து பார்த்துட்டு அடுத்த பக்கம் திருப்பிட்டு இப்படி நீங்கள் நெய் போட்டும் சுட்டுக்கொள்ளலாம், நல்லா இருக்கும். எண்ணெய் தோசை பார்த்திங்கன்னா இப்போ நான் பச்சை மிளகாயில் சம்பல் அரைக்கிறதுக்காக அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து இப்படி சின்னனாக வெட்டி இருக்கிறேன்.
அம்மா
ஒரு பெரிய பம்பா வெங்காயம் எடுத்து சின்ன சின்னனாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இஞ்சால பார்த்திங்கன்னா மூன்று கட்டு கருவேப்பமில்லை, தேங்காய் பூ,
அம்மா தங்கம்
உப்புத்தூள். இப்போ நாங்கள் முதலாக மிக்சி கப்புக்குள்ளே வந்து இதுகளை போட்டு அடிப்போம்.
ஒப்புத்து தில்லி கிட்டுனது
வெங்காயம், பச்சை மிளகாய், அப்போ உளுந்து போடு, கருவேப்பமில்லை எல்லாத்தையும் போட்டு முதல்ல அரைப்போம்.
அவனில்ல.
பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படி அரைச்சி எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பூக்குள்ளே தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன்.
அம்மா அம்மா
உப்பு வந்து எங்களுக்கு கொஞ்சம் அந்த கட்டித்தன்மை மாதிரி வந்துட்டு அதால் கையால் கொஞ்சம் உருத்தி விட்டுட்டு தேங்காய் போட வந்து கொஞ்சம் கலந்து விடுவோம்.
அம்மா கலந்து சொல்லுங்க.
ரெண்டா உப்பு கட்டி தன்மையாக இருக்கிறபடியாக தான் நான் கலக்கிறேன். ரெண்டா கையில் படையக்கில்ல அதை உருத்தி விடலாம்ன்றதுக்காக.
அம்மா
ஓகே, இப்போ நாங்கள் தேங்காய் பூவை இதுக்காக போட்டுட்டு
அம்மா அம்மா
ஓம்
தங்காரத்தி எனக்கு
இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போட்டுட்டோம். இதே ஒருக்கா ஒரு சுத்தொண்டா அடித்து கொண்டு வருவோம். இதுக்குள்ள இப்போ நாங்கள் கொஞ்சம் அரைச்சி நாங்கள் தண்ணி கொஞ்சம் கூட ஒன்று வேண்டாம், அரைப்படுதில்லை. தேவையான அளவு தேசி புளியையும் வந்து விடுறேன். தேசி புளியையும் சேர்த்து ஒரேடியாக இதோடைய அரைச்சி எடுப்போம். அரைச்சி எடுத்து போட்டும் தேசி புளி விட்டு கொள்ளலாம். அரை கேக்கிலையும் தேசி புளியை வந்து விடலாம்.
பாட்டி பாட்டி
இது எங்கண்ட விட்டு கொளிஞ்சி மரம், கொளிஞ்சின்னு சொல்லி சொல்கிறோம் நாங்கள். இது தேசிக்காய் இல்லை, கொளிஞ்சிக்காய். இதோட நான் எங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியும் விட போகிறேன். இந்த அரைக்கிறதுக்கு தண்ணி வேணும். தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்து கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன் பாருங்க. இப்போ இதை நாங்கள் இதுக்குள்ளே எடுத்து கொள்ளுவோம்.
கலர் குறைவு மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா உரைக்கும். பார்த்தீங்களா, தோசைக்கு வந்து அதில் தண்ணி தன்மையாக இருக்கக்கூடாது. சம்பல் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் சம்பல் எல்லாத்தையும் இதுக்கு எடுத்து போட்டாச்சுது. இனிமேல் தோசையை போட்டு சாப்பிடுவோம். தோசையெல்லாம் அம்மா சுட்டு எடுத்துட்டா சுட்ட தோசையையும் பார்ப்போம் அப்படி கிடக்குன்னு. பார்த்தீங்கன்னா இது எண்ணெய் தோசைகள் கொஞ்சம் சுட்டு எடுத்துருக்குறா, இது மற்ற தோசை சுட்டு எடுத்துருக்குறா. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் வாங்கோ. தோசையில் அதையும் பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன். சம்பலுக்கு உப்பு என்ன மாதிரி கிடக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைண்டா கொஞ்சமாக போட்டு குழச்சி கொள்ளலாம். தோசையை பாருங்க, அம்மா சுட்ட தோசையெல்லாம் இப்படி இப்படி வந்திருக்குது. தான் அடுப்பை கூட்டு இல்லைன்னு சொல்லி சொல்கிறா. நான் சுட்ட தோசையில் இப்படி கிடக்கு, அம்மா சுட்ட தோசையெல்லாம் இப்படி இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இது இஞ்சால எண்ணெய் தோசை சுட்டுருக்குறா, அதை அந்த அப்படி மடிக்கல. நான் மடித்தேன், நான் வெள்ளை முதல் சுடையும் போது இந்த இப்படி சுட்டேன், நான் மடித்தேன். நான் அம்மா வந்து மடிக்காம வச்சிருக்கிறா. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். தோசையை வந்து போட்டுக்கொள்வோம். மூன்று தோசை, ஒரு எண்ணெய் தோசை, நாங்கள் அரைச்ச பச்சை மிளகாய் சம்பல். சாப்பிட்டு பார்ப்போம். உரைக்குதோ தெரியல. ம் நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. தோசையும் சம்பலுக்கும் நல்லா உரைப்போடெல்லாம் கணக்காக இருக்குது. பச்சை மிளகாய் சம்பளம்னா பச்சையாக இருக்கணும்னு யோசிச்சிடாங்க. தேங்காய் பூ போட்டபடியாக பச்சைத்தன்மை வந்து குறையத்தான் இருக்கும், ஆனால் சரியாக உரைக்கும். நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
சூப்பர். இப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.